அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை ரத சப்தமி. இதை நீங்கள் செய்வதால் அற்புதமான பலன்கள் உண்டு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பல வகையான உயிர்கள் வாழும் இந்த பூமிக்கு ஒளியாகவும் உயிராற்றலை வழங்கும் கோளாக சூரிய பகவான் இருக்கிறார். பழங்காலந்தொட்டே சூரியனின் மகிமையை உணர்ந்த உலகின் பல நாகரிகங்களை பின்பற்றிய மக்கள் சூரியனுக்கு பல வகையான விழாக்களை கொண்டாடி வந்திருக்கின்றனர். அந்த வகையில் நமது நாட்டில் தை மாத வளர்பிறை காலத்தில் வரும் சப்தமி தினத்தில் சூரியனுக்கு கொண்டாடப்படும் ரத சப்தமி தினம் மற்றும் அன்று விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த வருடம் மாசி மாதத்தில் ரத சப்தமி வந்திருக்கிறது. ரத சப்தமி நாளில் இந்த ரத சப்தமி திருவிழா தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டம் சூரியனார் கோவில், திருப்பதி திருமலை சீனிவாச பெருமாள் கோவில்களில் இந்த திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏழு மலைகளை கொண்ட புனித தலம் திருப்பதி திருமலை என்பதால் ஏழு குதிரைகள் போல இதனை நினைத்து திருமலையில் ரத சப்தமி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் ஏழு வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் ஊர்வலம் வருவது சிறப்பம்சமாகும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான வைணவ தலமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலுமே ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ரத சப்தமி தினத்தில் மேற்கொள்ளக்கூடிய ரத சப்தமி விரதம் மிகவும் எளிமையானது. ஏழு எருக்க நிலைகளை தலையில் ஒன்று, கண்களில் இரண்டு, தோள் பட்டைகளில் இரண்டு, கால்களில் இரண்டை வைத்து நீராட வேண்டும். தலையில் வைக்கும் இலையில் பெண்கள் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையும் ஆண்கள் அட்சதை மட்டுமே வைத்து கொண்டு நீராட வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். குளித்து முடித்த பிறகு சூரிய பகவானை வழிபட்டு ஒரு மண் பாத்திரத்தில் பசும்பாலை ஊற்றி சூரிய ஒளி அந்த பாலில் விழும்படி சூரியனுக்கு நெய்வேத்தியம் வைத்து சூரியனுக்கு உரிய மந்திரங்கள் சோஸ்திரங்களை துதித்து வழிபட வேண்டும். இந்த எருக்க நிலைகளை ஏன் பயன்படுத்துகிறோம் என்று கேள்வி உங்களுக்கு எழலாம். அதாவது மகாபாரத போரில் வீழ்த்தப்பட்ட பீஷ்மர் நினைத்த நேரத்தில் உயிர் விடலாம் என்ற வரத்தினால் உத்தராயணத்தில் உயிர் விட வேண்டி அம்பு படுக்கையில் படுத்திருக்கிறார். காலம் போய்கொண்டே இருக்கிறது. பீஷ்மரின் உயிர் பிரியவில்லை. அப்போது அவரை பார்க்க வந்த வியாத வியாசரிடம் தான் செய்த பாவம் என்ன எனவும் ஏன் இன்னும் தனது உயிர் பிரியவில்லை என்றும் மனம் வருந்தினார் பீஷ்மர். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம் மொழி மெய்யால் தீமை புரியாவிட்டாலும் பிறர் செய்யும் தீமைகளை தடுக்காமல் இருந்ததும் அதற்கு உடந்தையாக இருப்பதும் கூட பாவச் செயல் ஆகிறது. எனவே அதற்கான தண்டனையாக இந்த அவஸ்தையை தாங்கள் அனுபவித்தே தீர வேண்டும் என கூறினார்.
உடனே பீஷ்மருக்கு துரியோதனன் சபையில் பாஞ்சாலியின் உடைகளை கலைத்து துச்சாதனன் அவமானப்படுத்திய போது அதை தடுக்காமல் இருந்ததுதான் தான் செய்த மிகப்பெரிய தவறு என்பது பீஷ்மரின் நினைவிற்கு வந்தது. இதற்கு விமோச்சனம் இல்லையா என்று பீஷ்மர் கேட்டதற்கு வியாசர், எப்பொழுது உங்களின் பாவத்தை உணர்ந்தீரோ அப்போதே அது அகன்று விட்டாலும் அனைத்தையும் கண்டும் காணாமல் இருந்த உங்களின் கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை ஆகியவை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றார் வியாசர். உடனே சூரியனின் நெருப்பை கொண்டு தன்னை சுட்டெரிக்குமாறு வேண்டுகிறார் பீஷ்மர். இதற்கு எருக்க நிலையை சுட்டி காட்டிய வியாசர், அர்க்கம் அதாவது எருக்கு என்றாலே சூரியன் என்றுதான் பொருள். எனவே இதனை தலையில் சூடியுள்ளார் சூரியன். பிரம்மச்சாரியான விநாயகருக்கு உகந்தது எருக்க இலை. அதே போல நைஷ்டிக பிரம்மச்சாரியான உங்களுக்கும் இந்த எருக்க இலையால் அலங்கரிக்கிறேன் என்றார். உடனே சிறிது சிறிதாக அமைதியடைந்த பீஷ்மர் ஏகாதசி என்று உயிர் நீத்தார். பீஷ்மருக்கு யாரும் இல்லாததால் நீத்தார் கடன் செய்வது குறித்து வியாசரிடம் வேண்டுகிறார் தர்மர். அதற்கு பதிலளித்த வியாசர், சூரியனுக்காக எருக்க இலை சூடி விரதம் இருக்கும் இந்த ரத சப்தமி நாளில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் என்று கூறி அருளினார். ரத சப்தமி நாளில் எருக்க இலைகளை வைத்து கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களில் இருந்து விடுவித்துக் கொள்வதோடு பீஷ்மருக்கு நீத்தார் கடன் அளித்த புண்ணியம் கிடைக்க பெறுகின்றனர் என்றும் அருளினார். மிகவும் அற்புதமான இந்த நாளில் தொடங்கும் தொழில் வியாபாரம் பெருகும். பெண்கள் நற்கதியை அடைவார்கள். கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன நமது புராணங்கள். இந்த நாள் தியானம், யோகா செய்வது ஆன்மீக ரீதியான நற்பலன்களை தரும். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டிப்பவர்கள் பெரும் செல்வந்தர்களாக உயர்வார்கள். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியமும் பலன்களும் உண்டு. முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும், குல சாபங்கள் நீங்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.